நான் அறிவோடு இயங்குகிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது நடக்குமா? ஆனால் இந்த மனம் அப்படி தான் நினைக்குது. நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நான் எனக்குள்ளே இருக்கிற ஆசைகளெல்லாம் நிறைவேற்றணும், அதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்குது. சாத்தியமா? இந்த கேள்வி எல்லா மனிதருக்கும் இருக்குது. சாத்தியம்தான். எப்படி, எப்போ சாத்தியம் அப்படின்னா, நாம் அந்த எண்ணத்தை மட்டும்தான் வச்சுக்கிறோம். எது? நமக்கு ஒரு ஆசை வருது, ஒரு எண்ணம் வருது, அதை நிறைவேற்றணும். அந்த இடத்த விட்டு நம்ம தாண்ட மாட்டோம். அதை மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுருப்போம். அதனால தான் அது சில இடத்துல மைனஸ் ஆகிடுது, நடக்காமல் போயிடுது. ஆனால் இந்த இடத்துல என்னென்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆசையை நினைக்க நிறைவேற்றுறோம், ஒரு எண்ணத்தை நிறைவேற்றுறோம் அப்படின்னும்போது நாம் முதல்ல எடுத்துக்க வேண்டிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணத்தை, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சக்தி இருக்குதா, ஆற்றல் இருக்குதான்றது தான் இதில் முக்கியமான விஷயமா இருக்குது. இது எல்லா மனிதனும் உணரும்போது விடை கிடைக்கும். ஆற்றல் இருக்கணும் கண்டிப்பாக. அந்த ஆற்றல் எவ்வளோ இருக்குன்றதை அனலைஸ் பண்ணுறதுல தான் எல்லோரும் மைனஸ் ஆகுறாங்க, பலவீனமாயிடுறாங்க. அதை கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் கைகால்லாம் இயங்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னா நமக்கு ஆற்றல் நிறையா இருக்குன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது இல்லை.